அத்தியாயம் - 4. நாவுக்கரசா். ஏகாம்பரேஸ்வரர் கோயில் சந்நிதியில இருந்த அந்த சைவ திருமடம் இன்னைக்கு ரொம்ப கலகலப்பா இருக்கு. என்னன்னு பார்த்தா நாவுக்கரசா் பெருமான் வந்திருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க எல்லாருமே திருநாவுக்கரசரோட பாடல்களை பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் தான் நம்ம ஆயனரும் உள்ள வராரு. ஆயனரும் நாவுக்கரசரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல உச்சிகால பூஜைக்குரிய மணி அடிக்குது. பேரிகை முழக்கமும் கேட்குது. மாணவர்கள் எல்லாரும் பதிகம் பாடுறதை நிறுத்திட்டு உணவு உட்கொள்றதுக்காக போறாங்க. ஆயனரும் நாவுக்கரசரும் மட்டும் தனியா இருக்கிறாங்க. சிற்பியாரே, 10 வருஷத்துக்கு முன்னுக்குட்டி இதே இடத்துல உம்முடைய புதல்வி சிவகாமி நடனமாடினா அந்த காட்சி என் கண்ணு முன்னாடி அப்படியே நிக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்குட்டி இந்த மாணவர்கள் எல்லாரும் முன்னம் அவனுடைய நாமம் கேட்டால் பாடலை தான் பாடினாங்க. எனக்கு அப்படியே சிவகாமியோட ஞாபகம் தான் வந்துச்சு. என் கண்ணுல இருந்து கண்ணீர் பெருக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறாரு நாவுக்கரசா். உடனே ஆயனர் சொல்றாரு, அடிகளே, எனக்கும் அதே ஞாபகம் தான் வந்துச்சு. அன்னைக்கு நாங்க கிளம்புறச்ச நீங்க என்னைய தடுத்து நிறுத்தி எச்சரிச்சது கூட இப்ப நடந்துருச்சு அடிகளே அப்படின்னு ஆயனர் வருத்தப்படுறாரு. ஆயனரே, நீங்க கவலைப்படாதீங்க. இறைவனுடைய திருவுள்ளத்தின் ரகசியங்களை மானிடர்களாகிய நாம் அறிவது ரொம்ப கஷ்டம். ஆயனரே, நாம துன்பம்னு நினைக்கிறது துன்பம் இல்லை, இன்பம்னு கருதுறதும் இன்பம் இல்லை. இந்த இன்ப துன்ப உணர்ச்சியானது உலக பாசத்தினால் ஏற்படுகிறது. இந்த பாசத்தை தான் பெரியவங்க மாயைன்னு சொல்றாங்க. இந்த மாயை எப்பொழுது நம்மை விட்டு அகலுகிறதோ அப்போது நமக்கு இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை அப்படின்னு அதற்கான விளக்கத்தை கொடுக்கிறாரு நாவுக்கரசா். சுவாமி, பாசம் என்னை விட்டு அகலுறதுக்கு நான் என்ன செய்ய அப்படிங்கிறாரு ஆயனர். பாசம் அகலுவதற்கான வழி இறைவனை கெஞ்சி மன்றாடுறதை தவிர வேற என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாரு நாவுக்கரசா். அடிகளே, நான் மன்றாடவில்லையா? தினமும் இறைவன் கிட்ட இதைத்தான் கேட்கிறேன். ஆனாலும் என் மக மேல உள்ள பாசம் எனக்கு போகவே மாட்டேங்குது. ஈசனை பிரார்த்திக்க நினைக்கக்கூடிய நேரத்துல எல்லாம் தூர தேசத்துல பகைவர்களின் கோட்டையில் இருக்கக்கூடிய என் மகளின் நினைவுதான் எனக்கு வருது. இறைவா, என் மகளை காப்பாத்து. என் வாழ்நாள் முடியறதுக்குள்ள சிவகாமியை இந்த கண்கள் பார்க்கும்படி கருணை செய் அப்படின்னு தானே அடிகளே கேட்க தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தை மாதிரி அழ ஆரம்பிக்கிறாரு ஆயனர். ஆயனரே, அழாதீங்க, வருத்தப்படாதீங்க. அதான் உங்களோட ஆசை நிறைவேற போகுதே. மாமல்லர் தான் வாதாபிக்கு படையெடுத்து போக போறாருல்ல. இறைவனோட அருளால் உங்கள் மகள் கண்டிப்பா திரும்பி வந்து சேருவா. கவலைப்படாதீங்க. அது வரைக்கும் நீங்க ஏன் கூட இந்த மடத்திலேயே தங்கி இருங்க. அரண்ய வீட்டுல தனியா இருக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு நாவுக்கரசா். அடிகளே, மன்னிக்க வேண்டும். பல்லவ சைனியத்தோட சேர்ந்து நானும் வாதாபிக்கு போக போறேன் அப்படிங்கிறாரு ஆயனர். இதை கேட்ட உடனே நாவுக்கரசருக்கு பயங்கர ஆச்சரியமா போயிருது. இது என்ன ஆயனரே, போர்க்களத்தின் பயங்கரங்களை பார்க்கறதுக்கு ஆசையா இருக்கா? மனிதர்களின் ரத்தம் ஆறு போல் ஓடுறத பார்க்க விரும்புறீங்களா? வெட்டப்பட்டும் குத்தப்பட்டும் கைவேறு கால்வேறு தலைவேறாக கிடக்கக்கூடிய சடலங்களை பார்க்கறதுக்கு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு நாவுக்கரசா் கேட்கிறாரு. ஆயனருக்கு கொஞ்சம் வெக்கமா தான் இருக்கு.
இல்லை அடிகளே, அதற்காகெல்லாம் நான் போகல, என் மகளை பார்த்து அழைச்சிட்டு வரலாங்கிற ஆசையில தான் நான் போறேன் அப்படிங்கிறாரு. இந்த சமயத்துல திருநாவுக்கரசரை வணங்குறதுக்காக சேனாதிபதி பரஞ்சோதி, அவருடைய மனைவி உமையாள், பரஞ்சோதியோட அம்மா, பரஞ்சோதியோட மாமனார் நமச்சிவாய வைத்தியர், இவங்க எல்லாரும் உள்ள வராங்க. நமச்சிவாய வைத்தியர் திருநாவுக்கரசர் கிட்ட சொல்றாரு, சுவாமி உங்ககிட்ட விடைபெற்று போறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. ஊருக்கு திரும்ப போறீங்களா? எனக்கு கூட திருவெண்காட்டு இறைவனை தரிசிக்கணும்னு ரொம்ப ஆசையா தான் இருக்கு. மறுபடியும் சோழ நாட்டுக்கு யாத்திரை வரும்போது உங்க ஊருக்கு வருவேன் அப்படிங்கிறாரு நாவுக்கரசர். நமச்சிவாய வைத்தியர் சொல்றாரு, இல்லை அடிகளே, நான் திருவெண்காட்டுக்கு போகல, வடக்கே வாதாபிக்கு தான் போறேன் அப்படிங்கிறாரு. இது என்ன, காஞ்சி நகர்ல ஒருத்தரும் இருக்க மாட்டீங்க போல இருக்க, ஆயனர் தான் அவரோட மகளை அழைச்சிட்டு வர்றதுக்காக போறாரு, நீங்க எதுக்காக போறீங்க அப்படிங்கிறாரு நாவுக்கரசர். உடனே நமச்சிவாய வைத்தியர் சொல்றாரு, வைத்தியம் பார்க்கறதுக்காகத்தான் சுவாமி, சைனியத்தோட ஒரு பெரிய வைத்தியர் படையும் போகுது, அதன் தலைவனாக நானும் போக போறேன். சளுக்கர்கள் தர்ம யுத்தம் அதர்ம யுத்தம்ங்கிற வித்தியாசம் இல்லாம யுத்தம் செய்யறாங்க. முனையில் விஷம் ஏற்றிய வாள்களையும் வேல்களையும் உபயோகிக்கிறாங்க. நம்ம மகேந்திர சக்கரவர்த்தி மீது விஷக்கத்தி பாய்ந்த செய்தி தங்களுக்கு தெரியுமே. சக்கரவர்த்திக்கு சிகிச்சை செய்த போது அந்த விஷத்துக்கான மாற்று மருந்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதன் பயனாக யுத்தத்துக்கு நானும் கண்டிப்பா வரணும்னு பல்லவ சேனாதிபதி எனக்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நமச்சிவாய வைத்தியர் பெருமையா தன்னோட மருமகனை பாக்குறாரு. இந்த பிள்ளைதான் தேசமெல்லாம் பிரசித்தி பெற்ற பல்லவ சேனாதிபதியா அப்படின்னு திருநாவுக்கரசர் இப்பதான் முத முதல்ல பரஞ்சோதிய பாக்குறாரு. பார்த்த உடனே சொல்றாரு, இவனுடைய முகத்துல சாத்வீக கலை விளங்குகிறதே, மகோன்னதமான சிவபக்தி பெரும் செல்வத்துக்கு உரியவனா காணப்படுறானே, இவன் ஏன் இந்த கொலை தொழில செய்யறான் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே நமச்சிவாய வைத்தியரும் அவரோட சகோதரியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. உமையாளும் தன்னோட கணவனை பார்த்து கொஞ்சம் வெக்கப்பட்டு சிரிக்கிறா. நமச்சிவாய வைத்தியர் திருநாவுக்கரசர் கிட்ட சொல்றாரு, சுவாமி, உங்களோட திருமடத்துல சேர்ந்து தமிழ் கல்வி கற்பதற்காகத்தான் இவனை 12 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி காஞ்சிக்கு அனுப்பி வச்சேன். ஆனா விதியானது இவனை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு. இவனோட சேர்த்து என்னையவும் அந்த விதி போர்க்களத்துக்கு கட்டி இழுத்துட்டு போகுது அப்படிங்கிறாரு. நாவுக்கரசர் பரஞ்சோதியை இன்னொரு தடவை உத்து பார்த்துட்டு சொல்றாரு, இவனையா விதி இழுத்து செல்கிறதுன்னு சொல்றீங்க? விதியையே மாற்றி அமைக்கக்கூடிய உறுதி படைத்தவன்னு இவன் முகக்கலையே சொல்லுதே அப்படிங்கிறாரு. இதை கேட்ட உடனே தளபதி பரஞ்சோதி சொல்றாரு, குருதேவரே, உங்களுடைய திருவாக்கை ஆசிமொழியாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. பரஞ்சோதியோட அம்மா நாவுக்கரசர் கிட்ட சொல்றாங்க, சுவாமி, நீங்க முன்பு திருவெண்காட்டுக்கு வந்திருந்த போது இவ உங்களை நமஸ்கரிச்சா, அப்போ நீங்க வந்து சொன்னீங்க நல்லபடியா சீக்கிரமே கல்யாணம் ஆகும்னு, அதே மாதிரி கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறுத்துறாங்க. உடனே நாவுக்கரசர் சொல்றாரு, என்னோட வாக்கு பலிச்சதுல ரொம்ப சந்தோஷமா அப்படிங்கிறாரு.
தங்களுடைய திருவாக்கில எது வந்தாலும் அது பலிக்கும்னு எனக்கும் தெரியும் சுவாமி. கருணை கூர்ந்து இந்த குழந்தைக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு பரஞ்சோதியோட அம்மா கேட்கிறாங்க. திருநாவுக்கரசர் மலர்ந்த முகத்தோடு பரஞ்சோதியவும் உமையாளையும் பார்க்கிறாரு. கதைகளிலும் காவியங்களிலும் பிரசித்தி பெறப்போகும் உத்தமமான புதல்வன் இவர்களுக்கு பிறப்பான் அப்படின்னு அருள் கூர்ந்து சொல்றாரு. நாவுக்கரசர் சொன்னதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமா உமையாள் பரஞ்சோதிய பாக்குறா.